ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள் எனவும் அசாத் மௌலானாவை கைது செய்வதற்கு தான் உதவுவதாகவும் பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களும் சிஐடியினரும் முட்டாள்கள் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்திருக்கின்றார். ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அசாத் மௌலானா அவர்கள் வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்காக அங்கு காத்திருக்கின்றார். அவர் ஏன் இவ்வளவு காலம் இந்த விடயங்களை சொல்லவில்லை? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்து விட்டது. அப்படி இருக்கின்ற போது ஏன் அவர் முதலே இந்த விவரங்களை வெளியிடவில்லை? ஆரம்பத்திலே வெளியிட்டிருக்கலாமே என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனை தாண்டி தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கின்றவர் தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுகின்ற போது சிஐடியினரின் தலைவராக இருந்தார். எனவே அனுர அரசும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஒரு ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவருக்கும் அதேவேளை I S அமைப்பினருக்கும் முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கும் இடையிலே இருக்கின்ற வித்தியாசம் தெரியாதா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது தவிர இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை சிறையில் இருக்கின்ற ஒருவரால் எவ்வாறு இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை திட்டமிட முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதை தாண்டி அசாத் மௌலானாவை இலங்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக அறிகின்றேன், அது சிறந்த விடயம். அவரை இவ்வாறு இலங்கை கொண்டு வந்தால் நான் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து கட்டுக்கதைகளை பரப்பிய கட்டுக்கதைகளை கட்டிவிட்ட அசாத் மௌலானாவை கைது செய்வதற்கு நான் உதவுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. அதாவது பல வருடங்களாக இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பேசப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தை காரணமாக வைத்து பல ஆட்சி மாற்றங்கள் இலங்கையிலே ஏற்பட்டிருக்கிறது. அதாவது கோட்டபய ராஜபக்ச அவர்களும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை வைத்துத்தான் ஆட்சி பீடம் ஏறினார். அதன் பின்னர் anura kumara dissanayake அவர்களும் பல விடயங்கள் பேசியிருந்தார். அதிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகளை நாங்கள் அடையாளம் படுத்துவோம், அவர்களுக்கான தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறியிருந்தார். இவ்வாறான பின்னணியில் அசாத் மௌலானாவை, அதாவது சுவிஸில் வசித்து வருகின்ற அசாத் மௌலானாவை இலங்கை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அனுர அரசு முன்னெடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகின்றது. அதற்கு பிறகாக அப்படி ஒரு முயற்சி இடம்பெறவில்லை என்கின்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. இது தவிர அசாத் மௌலானா அவர்கள் அங்கிருந்து கொண்டு சனல் போ தொலைக்காட்சிக்கும் அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபைக்கும் இது தொடர்பான தகவலை வழங்கியிருந்தார். அதனை வைத்து இலங்கை மற்றும் சர்வதேச ரீதியிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. அவரது கருத்துக்கள், வாக்குமூலங்கள் பெருமளவில் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. அதிலே அவர் பிரதானமாக குறிப்பிட்டது பிள்ளையான் தான் இந்த தாக்குதலை நடத்தினார், பிள்ளையான் தான் இந்த பின்னணியில் இருக்கின்றார் என்கின்ற அடிப்படையிலே அவர் கருத்துக்களை தெரிவித்து வந்தார். ஆனால் பிள்ளையான் அதனை தொடர்ந்து மறுத்து வந்தார். நான் எப்போதுமே சிஐடியினரின் விசாரணைக்கு ஒத்துழைக்கின்றேன், அசாத் மௌலானாவை இங்கு கொண்டு வந்தாலும் நான் ஒத்துழைக்கின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக இவ்வாறு போய்கொண்டிருக்கின்ற நிலையில்தான் அனுரவும் சிஐடியினரும் முட்டாள்கள், அவர்களுக்கு ஆயுத போராட்டத்தை கைவிட்டு அரசியல் நீரோட்டத்தில் கலந்த என்னை இவர்கள் இவ்வாறு சொல்லுகின்றார்கள். அதை தவிர I S அமைப்பு முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கும் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு அரசியல் நீரோட்டத்தில் கலந்தவர்களுக்கும் இடையிலான வித்தியாசம் தெரியாதா என்கின்ற கேள்வியை அவர் அழுத்தமாக கேட்டிருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் நடராசா ஜெயகாந்த்.